ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார் arvind kejriwal. கொட்டும் மழையிலுமே அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவருமான arvind kejriwal Tihar சிறையிலிருந்து இன்று வெளியே வந்திருக்கிறார். மதுபான கொள்கை வழக்குல உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கிய நிலையில சிறையிலிருந்து வந்த அவருக்கு கொட்டும் மழையில் கூட உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. பட்டாசுகள் வெடித்து அவருக்கு ஒரு அமோகமான வரவேற்பை அளித்திருக்கிறார்கள்.
आज मैं आपको कहना चाहता हूं, मैं जेल से बाहर आया हूं।
டெல்லி முதலமைச்சராக இருப்பவர் arvind kejriwal. இவர் டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார்கள் எழுந்தது. இந்த வழக்கு தொடர்பா ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த மணிஷ் சிசோடியா, PRS கட்சி தலைவர் கவிதா உள்ளிட்டோர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த வழக்குல தான் அமலாக்கத்துறை சார்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டு இருந்தார். அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். மதுபான முறைகேடு வழக்குல சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்து இருப்பதாக கூறி CBI தரப்பிலும் arvind kejriwal மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. அந்த வழக்குல திகார் சிறையில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை CBI அதிகாரிகள் மீண்டும் கைது செய்தார்கள். இதற்கிடையே அமலாக்கத்துறை வழக்குல தனக்கு ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி அமலாக்கத்துறை வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். ஆனாலும் CBI கைது செய்துள்ள வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைக்காத காரணத்தினால அவர் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. எனினும் CBI வழக்கிலும் தன்னுடைய கைதை எதிர்த்தும் ஜாமீன் கேட்டும் arvind kejriwal தரப்புல டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணையின் போது அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு ரத்து செய்து உத்தரவிடப்பட்டது. இதனை எதிர்த்து arvind kejriwal உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அப்போது CBI கைதை எதிர்த்து ஜாமீன் கேட்டு இருந்தார். இந்த மனு மீதான விசாரணை கடந்த மாதங்களாக நடைபெற்று வந்தது. அப்போது அவருக்கு ஜாமீன் வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டது. CBI அதிகாரிகளும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்தார்கள். இந்த நிலையில arvind kejriwal ஜாமீன் கோரிய மனு மீது செப்டம்பர் 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறியிருந்தார்கள். அதன்படி arvind kejriwal மனு மீது விசாரணை நடத்தப்பட்டது. இதன் பிறகு CBI கைது செய்த வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டிருக்கு. அதே சமயத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சில நிபந்தனைகளும் நீதிபதிகள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன்படி 10 லட்சம் ரூபாய் பணைய தொகை செலுத்த வேண்டும். ஜாமீனில் வெளியே வந்த பிறகு முதலமைச்சர் அலுவலகத்திற்கு செல்லக்கூடாது. பொது இடங்கள்ல வழக்கு தொடர்பாக கருத்து தெரிவிக்க கூடாது. அரசு கோப்புகள்ல கையெழுத்திடக்கூடாது. மேலும் வழக்கு தொடர்பான யாரை சந்திப்பது, ஆவணங்களை பார்வையிடுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அவர் இன்று திகார் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். arvind kejriwal வெளியே வந்ததை இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகிறார்கள்.
आज मैं आपको कहना चाहता हूं, मैं जेल से बाहर आया हूं, मेरे हौसले 100 गुना ज्यादा बढ़ गए हैं।
मेरी ताकत 100 गुना ज्यादा बढ़ गई है। इनकी जेल की मोटी मोटी दीवारें, इनकी जेल की सलाखें केजरीवाल के हौसले को कमजोर नहीं कर सकती। मैं भगवान से प्रार्थना करता हूं, जैसे आज तक ऊपर वाले ने मेरे को रास्ता दिखाया, ऊपर वाले ने मेरे को ताकत दी, ऐसे ही भगवान मुझे रास्ता दिखाता रहे, मैं देश की सेवा करता रहूं। और ये जितनी राष्ट्र विरोधी ताकतें हैं जो देश के विकास को रोक रही हैं, जो देश को बांटने का काम कर रही हैं, जो देश को अंदर से कमजोर करने का काम कर रही हैं, जिंदगी भर मैं इनके खिलाफ लड़ा हूं, आगे भी ऐसे ही लड़ता रहूंगा। भारत माता की, भारत माता की।